காதில் வந்து earloop treatment பண்ண வீடியோ போட்டதுக்கு நிறைய பேர் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இன்ஸ்டாலெல்லாம் நூறுக்கே தாண்டி போயிருந்தது, ரொம்பவே ஹாப்பி. நேற்று நான் earloop treatment பண்ணிட்டு வந்தேன். நேற்று வந்து கொஞ்சம் லைட்டாக காது எரிச்சலாக இருந்தது. பட் இன்றைக்கி வந்து காது எந்த வலியுமே இல்லை, எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்குது. நம்ம வெயிட் லாஸ் வீடியோக்கும் நிறையா பேர் ரெஸ்பான்ஸ் வந்து வெயிட் லாஸ் வந்து நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத விட ஹெல்த்தி லைஃப் வாழ போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நானும் மார்னிங் ஃபிஷ் வாங்கி இன்றைக்கி ஃபிஷ் எல்லாம் கழுவ ஆரம்பிச்சாச்சு. மீனில் நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. ப்ரோட்டீன் வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு உதவும். வீட்டில் ஜாமான் வாங்கிட்டு வந்து ஒரு நாலு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. வீடியோ போட்டுட்டு தான் ஜாமான் எடுத்து வைக்கணும்னு சொல்லி அப்படியே இருக்குது. நானும் என்றைக்கு வீடியோ எடுக்க போகிறேன்னு எனக்கே தெரியலை. இன்றைக்கி சிறுபைத்தம் பயிறு, அதாவது சிறுபயிறுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அவிச்சு பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்க போகிறேன். இந்த வெயிட் லாஸ்க்கு முன்னாடி நானே நிறைய பிஸ்கட்ஸ் அந்த மாதிரி தான் பசங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். இப்போ வந்து நானே கொஞ்சம் என்னென்னா மாற்றிக்கிட்டேன். நம்ம பத்து பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறத விட இதில் மூணில் ஒரு பங்கு, அதாவது இந்த பாக்கெட் அறுபது ரூபா, ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே பயிரை எடுத்து நான் அவிச்சேன்னா எங்கள் வீட்டில் இருக்க நாலு பேருமே அதவே சாப்பிட்ருவோம். ஸோ வந்து இது வந்து எனக்கு வந்து பட்ஜெட்டும் கம்மியாகுது அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்குது. நான் வந்து இதில் எதுவுமே ஆட் பண்ணாமல் சாப்பிடுவேன். அதாவது உப்பு மட்டும் லைட்டாக போட்டிருப்பேன். பசங்களுக்கு நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு வச்சு அவங்களுக்கு கொடுத்து விடுவேன். நாட்டு சர்க்கரையும் ஹெல்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் ஹெல்த்திலாம் கிடையாது. என்ன இதில் வந்து ஒரு கெமிக்கல் இருக்காது, அது வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதோட கேலரிஸ் அதிகம்தான். அப்புறமா வந்து பசங்களுக்கு எப்போவுமே ஒரு முட்டை வச்சு விட்றதை எப்போவுமே வாடிக்கை ஆக்கிட்டேன். அது மூலமாகவும் அவங்களுக்கு ப்ரோட்டீன் கிடச்சிரும். பாப்பாவுக்கும் அக்ஷித்துக்கும் இன்னைக்கு வந்து ஸ்கூலில் குரூப் ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க. ஸோ அதனாலேயே பாப்பாவுக்கு வந்து முன்னாடி ஏதாவது ஹேர் ஸ்டைல் மாடலாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் வந்து பாப்பாவுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு திருக்கி திருக்கி தான் இழைப்பேன். அப்படி திருக்கி இழைக்கும் போது என்னோடய சிஸ்டர் சொன்னால், இப்படி இழைக்காத, முன்னாடி கொஞ்சம் வழுக்க விழுந்த மாதிரி ஆகிரும் அவள் பெரிய பிள்ளை ஆகும்போது அப்படின்னு சொன்னால். அது வந்து நான் ஃபஸ்ட்டு நினைக்கல. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது அந்த இடத்துல முடி கொஞ்சம் கம்மியானது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அதுலேருந்தே பாப்பாவுக்கு முன்னாடி அந்தளவுக்கு திருக்கி இழைக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி திருக்கி இழைக்காமல் இருக்கிறதுக்காக இப்போ வந்து முன்னாடி இந்த மாட்டியை வந்து கொஞ்சம் மாடலாக அப்படியே முன்னே ஒரு நாலு மாட்டி அப்படி எடுத்து மாட்டி விட்டு, சின்ன வயசுலலாம் ஸ்கூல் ஃபோட்டோ எடுக்க போகிறாங்கனாலே அந்த பூக்காக அப்படி வீடு வீடாக தேடி திரிவோம். இப்போ வந்து பாப்பாவுக்கு பூ கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி எங்கள் அத்தை ஒருத்தங்க அவங்களுக்கு வச்சுருந்தாங்க பூ. பா ஆனால் ஃபோட்டோ எடுக்க போகிறோன்னு சொன்னோன்னே இல்லை பாப்பா வச்சுக்கிடட்டும் அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு பூவை கொடுத்து விட்டாங்க. பாப்பாவுக்கு முன்னாடி திருக்கிறதுக்கு பதிலாக இப்போ இந்த மாட்டி தான் அதிகமாக யூஸ் பண்ணி மாட்டி விடுறது. ஆனால் இதுலேயே வந்து கொஞ்சம் பட்டர்ஃப்ளைலாம் இருந்தது, எல்லாத்தையுமே மேடம் தொலைச்சிட்டாங்க. இப்போ கடைசியாக குட்டி குட்டியாக இருக்கிறது மட்டும்தான் இருக்குது. ஸோ அதையே கலர்ஃபுல்லாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக மாட்டும் போது பார்க்க அழகாக இருக்கும்.
நான் ஆன்லைனில் அஞ்சனா நூற்றி இருபது ரூபா சம்திங்க்கு வாங்கினேன். பட் இது வந்து நாகர்கோயிலில் ஒரு கடையில் ஒன்று முப்பது ரூபா அப்படின்னு சொல்லியும் வச்சுருந்தாங்க. அதில் நமக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஆன்லைன்லனா அவங்க அனுப்பி வைக்கிற அஞ்சுன்னு தான் வரும். சின்ன வயசில் ஸ்கூலில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக பூ தேடி யாரெல்லாம் அலைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பசங்களை ஸ்கூலில் கொண்டு விடுறதுக்கு அப்படியே ஒரு தொப்பி எடுத்து வச்சு அப்படியே அந்த காதை ரெண்டையும் மறைச்சிக்கிட்டேன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலில் பஸ் ஏற்றி விட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் பாப்பா என்ன தொப்பி வச்சிருக்கிறத பார்த்துட்டு மேலேயும் கீழேயும் பார்த்துட்டே இருந்தாங்க. மேடம் அப்பா இப்போ பாய் சொல்ல அதுக்கப்புறம் ஃப்ளையிங் கிஸ் கொடுக்கலாம் படிச்சுட்டாங்க. அம்மா வீட்டில் இருந்து இன்னைக்கு வந்து ஒரு அரை கொய்யாப்பழம் எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே மிச்சம் அரையே தூக்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி மார்னிங் சாப்பாட்டுக்கு என்னென்னா பயிறு, மீன், கொய்யாப்பழம் எல்லாமே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட் வந்துட்டு, பயிறு நூறு கிராம் பயிரில் எவ்வளோ கேலரிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிருது, அப்போ எவ்வளோ கேலரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஹண்ட்ரட் கிராம் பயிரில் வந்து ஒன் செவன்ட்டி கேலரிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ நூறு கிராம் பயிர் எடுத்தோன்னா நமக்கு ஒன் செவன்ட்டி கேலரி இதிலே வந்துடும். கொய்யாப்பழம் எடுக்கிறோம், ஃபிஷ் எடுக்கிறோம். ஸோ வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதே போல் கொய்யாப்பழமும் ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். ஐம்பது கிராம் கொய்யாப்பழத்தில் முப்பத்தி ஏழு கேலரிஸ் இருக்குது. கேலரி கம்மி தான், ஸோ அதை எடுத்துக்கலாம். அப்படியே வந்து ஃபிஷ்ஷும் ஒரு ரெண்டு மூணு ஃபிஷ் எடுத்துக்கிட்டேன். ஆனால் சாலை மீன் குழம்பு வச்சாலே எங்கள் ஊரை பொறுத்தவரையில் மேக்ஸிமம் சாலை மீனை வந்து குழம்புல இருந்து அவ்வளோவா எடுத்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. பொரிச்சா மட்டும் தான் சாப்பிடுவோம். இப்போது மீனில் இருக்க சத்தெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் குழம்புல உள்ள மீனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து சாப்பிடவே நல்லா ஆரம்பிச்சிருக்கேன். இல்லைன்னா ஒரு சட்டியில் அப்படியே மீனெல்லாம் அப்படியே கிடக்கும், தூர தான் போடுவோம். சாலை மீன் அதுலேயும் ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. அதுலேயும் மத்தி சாலை கிடச்சுன்னா வாங்குங்க. நம்ம ஏரியா பக்கம்லாம் மத்தி சாலை அவ்வளோவா வாங்க மாட்டாங்க. ஆனால் மத்தி சாலையில் தான் நிறையா சத்தெல்லாம் இருக்குது. ஸோ மத்தி சாலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. இந்த காதை வச்சுட்டு எங்கடா வெளியே போக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னோடய ஹஸ்பண்ட் நாகர்கோயிலில் அவங்களுக்கு கடைக்கு நிறைய திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீனும் வந்தால் தான் போவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வேறு என்ன செய்ய அப்படியே கிளம்பியாச்சு. அவங்க கேக் சாப்பிடும்போது அப்படியே வாயை மூடிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறமா நம்ம கவசத்தை எடுத்து அப்படியே தலையில் போட்டு காது ரெண்டையும் மறைச்சாச்சு. பார்க்குறவங்க என்னப்பா இந்த பொண்ணு பைத்தியம் மாதிரி இதை போட்டிருக்குன்னு நினைப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல. வீடியோ எடுத்திருக்க என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்னப்பா கொஞ்சம் உடம்பு குறைஞ்சதுக்கு இவ இந்த சீன் போடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. உடம்பு குறைஞ்சதுக்கு அப்புறமா நமக்கே எல்லா ட்ரெஸ் போடுவோம், கான்ஃபிடென்ட் வருது, அதுவே சூப்பராக இருக்குது. நாகர்கோவில், வள்ளியூர் அந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் போகிற வழியில் ஜூஸ் வாங்கி கொடுக்கறது அப்படியே எங்களுக்கு ஒரு வாடிக்கையாகவே ஆயிட்டு.
ஸோ ஜூஸ் கடையை அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வேறு ஜூஸாக குடிக்கணும், கேலரிஸ் அதிகமாகும், உடம்பு குண்டாகும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேலையாக ஒரு இளநீ கடையில் நிப்பாட்டினாங்க. கரும்பு ஜூஸும் இருந்தது. கரும்பு ஜூஸாக இளநியா எது ஹெல்த்தி அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இளநீ வந்து என்னோட மனசில் கரெக்டுன்னு படுது. ஸோ நான் வந்து இளநீ தான் வாங்கி குடித்தேன். நம்ம சார்ஜா ஜூஸ் அந்த மாதிரி வாங்கி குடிக்காமல் இந்த மாதிரி குடிக்கிறதுனால நமக்கு வந்து ரேட்டும் கம்மியாகும், அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். நாகர்கோவில் உள்ளே போனால் நேராக போனாலே சஃபி ஈஸியாக வந்துடும். நாங்கள் அங்கே வளைஞ்சு இங்கே வளைஞ்சு எங்கெல்லாமோ ரூட்டு போட்டு கூகுளில் மாட்டி தவிச்சு ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். அவங்க திங்ஸ் வாங்கிட்டு வர ரொம்ப நேரம் ஆனதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அவங்க வாங்கிட்டு வரதட்டும், நான் இங்கே என் பாட்டுக்கு மொபைல் எடுத்து எடிட்டிங் ஆரம்பிச்சிட்டேன். எனக்கும் டைம் போனதே தெரியல. போகிற வழியில் தர்பூசணி வச்சுருந்தாங்க. தர்பூசணியும் மஞ்சள் தர்பூசணிலாம் வச்சுருந்தாங்க. நான் கேட்டேன், ஏதோ அதே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்னாங்க. சரி ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கணும் போல் இருக்கேன்னு தர்பூசணி ஜூஸ் தான் வாங்கி குடித்தோம். என்ன ஒரு லக்குனா அதில் வந்து அவங்க ஆல்ரெடி சர்பத் கலக்காமல் அந்த ஜூஸை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் கலந்து தந்தாங்க. ஸோ நான் வந்து எனக்கு சர்பத் வேண்டாம், ஏன்னா அது ஃபுல்லாகவே கார்போஹைட்ரேட் தான், இனிப்பு தான். ஸோ எனக்கு அது வேண்டாம், வெறும் ஜூஸ் மட்டும் ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ எனக்கு வந்து வெறுமனே அழகாக நல்லா ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கலர் தர்பூசணி ஜூஸ் ஊற்றி கொடுத்தாங்க. டேஸ்ட்டாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கேலரியும் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இதெல்லாம் வந்து பெஸ்ட்டு சாய்ஸ். நீங்களும் வெளியே போனீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இயற்கையாக ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம என்ன தான் ஹெல்த்தியாக இருந்தாலும் சைத்தான் சைக்கிளில் வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இன்னுமே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மம்மி டேடி கடையில் கொண்டு விட்டு பாதாம் பழம் பப்ஸும் வாங்கி சாப்பிட்டாங்க. ஸோ நான் வந்து எனக்கு சன்னா கிரேவி சொல்லி அதில் இருக்க சன்னாவை மட்டும் பிறக்கி சாப்பிட்டுட்டே இருந்தேன். ஏன்னா மதியம் வந்து எனக்கு வீட்டில் செமையான மீன் குழம்பும் அது மட்டும் இல்லாமல் முட்டையும் வச்சு வேற வச்சுட்டு வந்தேன். ஸோ அது சாப்பிட்றதுல தான் கிரேவிங்ஸ் இருந்தது. என்னோட இந்த டே விளாக்ல உங்களுக்கு நான் செஞ்சதில் எது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.